Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் புளி குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க, கடாய் நல்லா சூடாக இருந்தோம் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு வெண்டைக்காய் நல்லா வெட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கின உடனே நம்ம ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுடலாம். அடுத்து அதே கடாயில் ஒரு 10 டீஸ்பூன் ஆயில் விட்டு அதில் சீரகம், கடுகு, மிளகு, வெந்தயம், கடலைப்பருப்பு, சோம்பு, காஞ்ச மிளகாய் 2 பிச்சு போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை 10 புல் பூண்டு அளவுக்கு உரித்து போட்டுக்கலாம். அடுத்து பொடிசாக நறுக்கின ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கண்ணாடி பதத்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயே நம்ம ஒரு 2 தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் வதங்கின உடனே நம்ம அந்த தக்காளியை சேர்த்துட்டு அதை நல்லா நல்லா கலரி விட்டுட்டு தேவைப்படுற அளவுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு நமக்கு தேவைப்படுற அளவுக்கு மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கலரி விடலாம். இந்த மாதிரி நம்ம போட்ட எல்லா மசாலா பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம வச்சுருக்க வெண்டைக்காய் போட்டு சேர்த்து மூடி வச்சு வேக வச்சிடலாம். இந்த டிஷ்ஷுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டு நம்ம புளி தான். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நல்லா புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சு அந்த தண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலரி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு மூடி போட்டு வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பரான வெண்டைக்காய் புளி குழம்பு சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்த உடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இது சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு சூப்பரான காம்பினேஷன், அட்டகாசமான டேஸ்ட்டில் சுவையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். இதை 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஆற விட்டுட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.